வணக்கம் நேர்களே, இது உங்கள் JAYAPLUS தொலைக்காட்சி வழங்கும் Achum Asalum நேரலை நிகழ்ச்சி. நாளேடுகளில் வெளிவரும் சூடான செய்திகளை எடுத்து அலசுவதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். அந்த வகையில் இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் திரு மணி அவர்கள், மூத்த பத்திரிகையாளர். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
முன்னா சொன்ன மாதிரி பல்வேறு விஷயங்கள் நாளேடுகளில் வெளிவந்து கொண்டிருக்கின்றன.
ம்.
தேர்தல் களம் வந்து சூடு பிடித்திருக்கிறது. முதல்ல வந்து நான் என்ன சொல்ல விரும்புறது அப்படின்னா, நம்மளுடைய இங்கே Tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் 24 மாவட்டங்களை வந்து வறட்சி மாவட்டங்களாக வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்.
தேர்தல் நடக்கக்கூடிய இந்த நிலையில தமிழகத்தில் போதிய மழை பெய்யாததால் சென்னை உட்பட 24 மாவட்டங்கள் வந்து வறட்சி பகுதியாக அறிவிக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஒரு அரசாணை இதை தொடர்பாக வெளியிட்டிருக்காங்க.
ம்.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், இது ஒரு முக்கியமான ஒரு செய்தி இன்றைக்கு நாளிதழ்களில் வந்திருக்கக்கூடியது. முதல் பக்கத்தில் நீங்கள் சொன்னது போல் வந்து தேர்தல் அறிவிக்கப்பட்டு மாதிரி நடத்தை விதிமுறைகள், மாரல் கோட் ஆஃப் கான்டக்ட் நடைமுறைக்கு வந்துடுச்சு.
ஆமா.
இதில் வந்து இதன் பிறகு வந்து நேற்று தமிழக அரசின் பேரிடர் மேலாண்மை முதன்மை செயலாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அரசாணையில் வந்து சென்னை உட்பட தலைநகரம் சென்னை உட்பட 24 மாவட்டங்கள் வந்து போதிய மழை இல்லாத காரணத்தால் வறட்சி மாவட்டங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன.
ம்
எனக்கு என்னென்னா வந்து ஏன் வந்து இதை இப்போ அறிவிக்கிறாங்க?
ம்
தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு முன்னாலேயே அறிவிச்சிருக்கலாம், அல்லது அதற்கும் இதற்கும் தொடர்பு இல்லையா?
ம்
ஏன் வந்து இப்போ வந்து அந்த அறிவிப்பு வருகிறது என்ற ஒரு முக்கியமான ஒரு கேள்வி எழுகிறது.
ம்
ஏன்னா உங்களுக்கு வந்து மாதிரி நடத்தை விதிமுறைகள் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து வறட்சி மாவட்டங்களாக அறிவிச்சிங்கன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள முடியும் என்பதில் ஒரு தெளிவற்ற தன்மை இருப்பதாக தகவல்கள் வருகின்றன.
ம் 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 ம்
அல்லது உண்மையிலேயே வந்து நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வந்து வறட்சி மாவட்டங்களாக ட்ரவுட் அஃபெக்டட் ஏரியான்னு அனௌன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து இதை நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்கு வந்து தடை இல்லையா என்ற ஒரு தகவலும் அந்த ஒரு கேள்வியும் கூட நமக்கு இப்போ எழுகிறது.
ம்
ஏன்னா once model code of conduct வந்துடுச்சுன்னா நீங்கள் புதியதாக வந்து எந்த ஒரு மக்கள் நல பணியை மேற்கொண்டீங்கனாலும் நீங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் கிட்ட பர்மிஷன் வாங்கணும். ஏற்கனவே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மக்கள் நல பணிகளை மேற்கொண்டிருக்கீங்கன்னா அந்த திட்டங்கள் அந்த ஸ்கீம்ஸ் தொடர்றதுல பிரச்சனை கிடையாது.
ம்
பட் இதில் சிக்கல் எங்கே வரும் நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ வந்து வறட்சின்னு அறிவித்த பிறகு நீங்கள் வந்து அஃப்கோர்ஸ் மனிதாபிமான அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து எல்லா தரப்பு மக்களுக்கும் தான் அந்த இது போக போகுது அப்படின்ற ஒரு வாதத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து புதிய திட்டங்களை அறிவிக்கலாம் வறட்சியை வந்து எதிர்கொள்வதற்கு.
ம் ம்
ஆனால் நீங்கள் அது போல அறிவிக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களுக்கும் நீங்கள் கண்டிப்பாக வந்து எலெக்ஷன் கமிஷன் கிட்ட நீங்கள் பர்மிஷன் வாங்கணும்.
ம்
உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து மழை, இது வந்து நமக்கு வந்து கோடைக்காலம், கோடைக்காலத்தில் வந்து நீங்கள் வந்து நீர்ப்பந்தல் அமைக்கிறீங்க, மோர் பந்தல் அமைக்கிறீங்க.
ம்
அதாவது இப்போ பொதுமக்களுக்கு வந்து மோர் கொடுக்கறது, குளிர்பானங்கள் கொடுப்பது, அது போன்ற நீங்கள் வந்து செய்கிறீங்கன்னா கூட வந்து கண்டிப்பாக எலெக்ஷன் கமிஷன்ட்ட பர்மிஷன் வாங்கணும்.
ம் ம்.
அஃப்கோர்ஸ் எலெக்ஷன் கமிஷன் அந்த பர்மிஷன் கொடுத்துருவாங்க. அது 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 போன்ற ஒரு விஷயங்களில் வந்து அவங்க ரிஜிடாக இருக்க மாட்டாங்க. எந்த கட்சி பண்ணாலுமே பர்மிஷன் கொடுத்துருவாங்க. நீங்கள் அங்கே வச்சுட்டு கொடியே சின்னத்தை கட்டக்கூடாது, அல்லது கட்டினா இந்த இதில் இருக்கணும் அப்படி சொல்லுவாங்க. அல்லது வந்து சின்னமோ கொடியோ இருக்கக்கூடாது, நீங்கள் மோர் பந்தல் கொடுக்கறதுனா கொடுக்கலாம், கரை வேஷ்டி கட்டின கட்சிக்காரன் உட்காரக்கூடாது, அந்த மாதிரி தான் சொல்லாமே ஒழிய நீங்கள் வந்து ஒரு வெங்கொடும் கோடைன்னு இல்லையா, அந்த கோடை பருவத்தில் வந்து நீங்கள் வந்து மக்களுக்கான இந்த, நான் எதுக்கு சொல்ல வரேன், அந்த சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த மோர் பந்தல் போன்ற விஷயங்களுக்கு கூட நீங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷனோட பர்மிஷன் வாங்கணும். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் 24 மாவட்டங்களை வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து தமிழகத்தின் 33 மாவட்டங்கள், 24 மாவட்டங்கள் என்பது கிட்டத்தட்ட 3/4 ஆஃப் the state நம்ம சொல்லலாம்.
ஆம்.
அந்த நிலைமையில வந்து நீங்கள் வறட்சின்னு இந்த கட்டத்தில் அறிவிப்பதன் அவசியம் என்ன?
என்ன?
நீங்கள் ஐ மீன் அதுக்கான தேவை இருக்குன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன், நான் அதை மறுக்கல. பட் இதை ஏன் வந்து நீங்கள் மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் வரத்துக்கு முன்னாலேயும் இப்பையும் ஒன்றும் பெருசாக ஒரு வாரத்தில் வந்து உங்களுக்கு ஒன்றும் பெருசாக வந்து இந்த ஒரு வாரத்தில் தான் மழை இல்லாமல் Tamilnadu அப்படியே வறட்சியோட பிடிக்குள்ளே போயிடுச்சுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்பொழுது மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட், அந்த எம்சிசின்னு சொல்லக்கூடிய அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டக்டுக்கு மாதிரி நடத்தை விதிமுறைகள் இது வருவதற்கு முன்பாகவே நீங்கள் ஏன் 24 மாவட்டங்களை வறட்சி பாதித்த மாவட்டங்களாக அறிவிக்கவில்லை என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது.
ம். ம். ம்.
இது எதிர்க்கட்சிகள் எப்படி இதுக்கு ரியாக்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இதை நான் வந்து ஒரு ஐ மீன் எனக்கு இது புரியல என்னன்னு, ஏன் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்றாங்க?
ம். ம்.
Tamilnadu வந்து வறட்சியின் கோர பிடியில் இருக்குது, நமக்கு பருவமழை பொய்த்து விட்டது, சென்னை நகரில் வந்து பருவமழை பொய்த்து விட்டது நமக்கு தெரியும். சென்னையில் வந்து குடிதண்ணீருக்காக மக்கள் எப்படி ஆளாய் பறக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். அதில் வந்து வசதி உள்ளவர்கள் இல்லாதவர்கள் எல்லாருமே இருக்காங்க. 4 கார் வச்சிருக்கவங்க கூட 2 குடத்தை எடுத்துன்னு போய் ரோட்டில் நிற்கிற லெவலுக்கு இன்றைக்கி நிலைமை வந்துடுச்சு. ஆகவே இந்த நிலைமை வந்து இன்னைக்கோ நேத்தோ வரல. இந்த எலெக்ஷன் கமிஷனோட நோட்டிஃபிகேஷன் ஒன்று பார்த்தீர்கள் என்றால், நான் அறிந்த வரையில் கடந்த 4 பொதுத் தேர்தல்களில் 2004, 9, 14 3 பொதுத் தேர்தல்களில் நோட்டிஃபிகேஷன் வந்து மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து அதிகபட்சம் 5ஆம் தேதிக்குள்ளே வந்துடும்.
ம்.
இந்த முறை மார்ச் 10ஆம் தேதி வந்தது.
ம்.
அந்த டிலேவே வந்து ஏன் என்று பல நேரங்களில் கேள்விகள் எழுப்பப்பட்டது.
ம்.
நீங்கள் நேற்று வந்து இதை அறிவிச்சிருக்கீங்க, நேற்றைக்கு தேதி வந்து 20. அப்ப தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அறிவிக்கப்பட்டு 10 நாட்கள் பொறுத்து 24 மாவட்டங்களை நீங்கள் வந்து வறட்சி பாதித்த மாவட்டங்களாக அறிவிப்பது என்பது எனக்கு புரியல.
ம்.
அது எதனால இப்போ செய்கிறாங்க, ஏன் நீங்கள் 10ஆம் தேதிக்கு முன்னாலே அதை செஞ்சிருக்கலாமேன்னு தோணுது. எனவே இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, பெட்டர் லேட் தென் நெவர்னுவாங்க. இனிமேல் இவங்க என்ன பண்ண போகிறாங்க, இந்த நடத்தை விதிமுறைகள் இருக்கும்போது இதை எப்படி எதிர்கொண்டு அந்த வறட்சி நிவாரண பணிகளை வந்து மக்களிடம் கொண்டு செல்ல போகிறார்கள் என்பதெல்லாம் முக்கியமான ஒரு கேள்வி. ஒன்றை மறந்துவிட வேண்டாம், நடப்பது மக்களவைத் தேர்தல் மட்டுமல்ல, 18 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடக்குது.
நிச்சயமா சார். ஸோ அதே மாதிரி வந்து ஓபிஎஸ்ஐ நம்பி வந்த கண்ணப்பன் மட்டுமல்ல, அவரால் நம்பி வந்த யாருதான் பலனை கண்டோம் அப்படின்னு முன்னாள் எம்பி வந்து ஒரு விரக்தியான ஒரு பேச்சு பேசியிருக்காரு, ஒரு விமர்சனம் செய்திருக்கிறாரு. யார் அப்படின்னு பார்த்தா நம்ம கேசி பழனிசாமி அவர்கள். இவர் வந்து ஓபிஎஸ் வந்து அதிமுகவை உடைத்து வெளியே வரும்போது அவருக்கு ஆதரவாக நிறைய ஊடகங்களில் பேசியவர் அப்படிங்கிறது கூட ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். சமீபத்தில் அவர் வந்து அதிமுகவினரால் ஓரங்கட்டப்பட்டு அவருடைய கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல் வந்தது. அதுக்கப்புறம் சேர்த்து கொள்ளப்பட்டார் அப்படின்ற ஒரு தகவலும் நமக்கு இருக்கு.
அதான் இப்போ இந்த கேசி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு முன்னாள் எம்பி. நீங்கள் சொன்னது போல் ஓபிஎஸ் இபிஎஸ் பிரச்சனை வந்தப்போ அவர் முதல்ல ஓபிஎஸ் கிட்ட இருந்தார். அதன் பிறகு அவர் ஓபிஎஸ் கிட்டையும் இல்லை, வெளியில் வந்துட்டார். ரெண்டு பேரையும் கடுமையாக விமர்சனம் பண்ணி ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரையும் விமர்சனம் பண்ணி அவர் டிவிலெல்லாம் பேசிக்கிட்டே இருப்பார், தினமும் பேசுவார்.
ம்
இதுக்கு நடுப்புற என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10 நாளைக்கு முன்னால் போய் வந்து 15 நாளைக்கு முன்னால் போய் செக்ரட்டேரியட்டில் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் முன்னால் அதிமுகவில் சேர்ந்தாருன்னு News வந்தது.
ம்
ஒரு முதலமைச்சர் முன்னால் போய் ஒரு கட்சியில் சேர்றதுன்றது கட்சி தலைமை அலுவலகத்தில் நடக்கணும், அதுக்கு முதலமைச்சர் வீட்டில் நடக்கணும்.
ம்
அது எப்படி செக்ரட்டேரியட்டில் நடக்கணும்? அப்பயே ஒரு பெரிய பிரச்சனை கிளம்புச்சு.
ம்
அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க அவங்க தரப்புலேருந்து, அதிமுக தரப்புலேருந்து அவர் வந்தார், ஆனால் கட்சியிலலாம் சேரலை அப்படின்னாங்க.
ம்
இப்போ என்ன நிலைமைன்னா, அவர் நேற்று என்ன பண்ணுறாரு, பழைய மாதிரி வந்து மறுபடியும் வந்து முதலமைச்சரையும் ஓபிஎஸ்ஸையும் அவர் வந்து விமர்சனம் செய்ய ஆரம்பித்து விட்டார்.
ம் செய்ய ஆரம்பிச்சு. ம்
யாரை இவங்க வந்து கண்ணப்பன், அப்புறம் இன்னும் நத்தம், இவங்க எல்லாரையும் சொல்லி இவங்கெல்லாம் யார், இவங்கெல்லாம் ஓபிஎஸ்ஸை நம்பி வந்தவங்க, யாருக்குமே ஒரு ஆள் சீட்டு வாங்க முடியல.
ஒருவேளை இவங்களுக்கு சீட்டு வரல, இவங்க பேர் வந்து அனௌன்ஸ் பண்ணல அப்படிங்கறது அந்த ஒரு விரக்தியினால பேசுறாங்களா சார்?
அப்படித்தான் நாம் இதை நினைக்க வேண்டியிருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது தேர்தல் காலம்.
ம் ம்
இப்போ நீங்கள் வந்து ஏடிஎம்கே வந்து மேனிஃபெஸ்ட் இது அவங்களோட கேண்டிடேட் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்
கேண்டிடேட் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ண பிறகு கண்ணப்பன் வெளியில் வராரு.
ஆமா.
வெளியில் வந்து எங்கே போகிறாருன்னு கேட்டிங்கன்னா, நேர் எதிராக இருக்கக்கூடிய கட்சிக்கு போய் நான் பிரச்சாரம் பண்ண போகிறேன்றாரு.
ம் ஆமா, திமுகல சேர்ந்ததாகவே தகவல் வந்திருக்கு.
அப்போ இந்த மாதிரியான பேச்சு அப்படிதான் அப்படி சேர்ந்துட்டாரு. ரெண்டுத்துக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. அவர் சேர்ந்தாலும் கட்சி ஆதரிக்க போகிறனாலும் ரெண்டும் ஒன்று தான். ஓகே, சேர்ந்துட்டாரு. சேர்ந்து அப்படின்னா அது என்ன காட்டுது? நீங்கள் சொன்னது போல் வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகு இது வருதுன்னா நீங்கள் அதையும் இதையும் பிரித்து பார்க்க முடியாது.
ம்
இப்போ ஓபிஎஸ் வந்து அவர் நம்பி வந்தவங்க யாரையுமே வந்து அவர் வந்து காப்பாற்றலை அப்படின்றாரு.
ம்
ஆனால் அதே நேரத்தில் அவரோட மகனுக்கு சீட்டு வாங்கியிருக்காரு.
ஆமா.
இப்போ இது எப்படி நம்ம பார்க்கறது?
ம்
ஆகவே இதில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நீங்கள் வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து கடந்த 2.5 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா வந்து அவரை நம்பி வந்தவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் அந்த 2017 பிப்ரவரி மாதம் அவர் தர்ம யுத்தம் தொடங்கினார்ல, அந்த பீரியட்லேருந்து அவர் கூட இருந்தவங்க யாருக்குமே அவர் எதுவும் செய்யலைன்றது தான் அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு வலுவான கருத்தாக இருக்கிறது.
ஆமா.
இதில் வந்து 10 எம்பிஸ்
இதுல இருந்து அவருடைய சுயநல போக்கு வந்து வெளியில் வந்திருக்கிறது இந்த தேர்தல்கள் இந்த கேண்டிடேட் லிஸ்ட் மூலமா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, அது ஒன்று சுயநல போக்காகவும் இருக்கலாம், என்னால் அதை உறுதியாக சொல்ல முடியல. ஒன்று சுயநல போக்காக இருக்கலாம், இரண்டாவது அவர் நினைச்சாலும் அங்கே வாங்கி கொடுக்க முடியல, அவருக்கு ஹோல்டு இல்லை.
ஹா.
அதிமுகவில் அவருக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாதுங்க. அவர் மகனுக்கு வேணால் அவர் சீட்டு வாங்கலாமே ஒழிய.
ம்
ஒரு விஷயம் நீங்கள் மறந்துடக்கூடாது, என்னென்னா
ஸோ அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாமா?
அப்படிதான் ஓரங்கட்டுப்பட்டார்னு இல்லை, கம்ப்ளீட்டாக வந்து சைட்லைண்ட் ஆகிட்டாருன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒன்றை
ஏன்னா இபிஎஸ் ஓபிஎஸ் அவர்களுக்கு இடையில் இருக்கிற மோதல் நாடு அறிந்ததுதான். அவர்களுக்கு ஓப்பனாகவே அவர்களுக்குள்ள மோதல் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
அவர் வெளிப்படையாகவே ஒன்று சொன்னார். 21 ஆகஸ்ட் 2017 மறுபடியும் அமைச்சரவையில் சேரும்போது சொன்னார், மோடி சொல்லி தான் நான் சேர்ந்தேன்னாரு, குருமூர்த்தி சொல்லி தான் நான் வந்து தர்ம யுத்தத்தை தொடங்கினேன்னாரு.
ம் ம்
அப்போ இவர் யாரோட கைப்பாவையாக ஓபிஎஸ் அவர்கள் செயல்படுகிறார் என்பது அவர் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலங்கள்லேருந்தே தெரியுது.
ம்
நான் இன்னொரு தகவல் உங்களுக்கு சொல்கிறேன். அவர் மகனுக்கு சீட்டு வாங்கினார், அது நல்லது கெட்டது வாரிசு அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
இவரை நம்பி 10 எம்பிஸ் வந்தாங்க.
ம் ம் ம்
ஒருத்தருக்குமே சீட் இல்லைன்றாங்க.
ம் ம்
அதில் யாரோ ஒருத்தர் கிடச்சிருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? அதிமுகவில் இன்னொரு முக்கியமான ஒரு பெரிய பிரச்சனை இருக்குங்க. இந்த எலெக்ஷனில் அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த முறை அம்மா அவர்கள் வந்து உங்களுக்கு வந்து 37 சீட்டு ஜெயிச்சாங்க தனியாக நின்று உங்களுக்கு.
ஆமா.
இந்த தடவை இவங்க 20 சீட்டு தாங்க போட்டி போடுறாங்க. 17 பேருக்கு ஆட்டோமேட்டிக்காக சீட் இல்லை.
ம்
இந்த 37லேயே பார்த்தீங்கன்னா இந்த 20 போட்டிடுறாங்களே, இதில் 6 பேருக்கு தான் சீட்டுன்றாங்க. அப்போ 31 எம்பிஸ்க்கு நீங்கள் சீட் இல்லைன்னா ஒரு அரசியல் கட்சியை நடத்தக்கூடியவர்களுக்கு தெரியும் கீழே வந்து கிரவுண்ட் லெவலில் அது என்ன மாதிரியான சிக்கலை ஏற்படுத்தும். இதில் வந்து அனுபவம் வாய்ந்த எம்பிக்களும் இருக்கிறார்கள். ஆகவே இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஓபிஎஸ் அவர்களை பற்றி கேசிபி அவர்கள் சொல்லியிருப்பதை நான் எப்படி பார்க்குறேன்னா, அவர் சுயநலம் சார்ந்து செய்தார் என்பதை விட நான் அதிகமாக பார்ப்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளிப்படையாக என்னால் சொல்ல முடியும், அவரால் அங்கே வந்து அவர் மகனை தவிர வேறு யாருக்கும் சீட்டு வாங்க முடியாது.
ம்
இன்ஃபேக்ட் மகனுக்கு கொடுக்கக்கூடிய சீட்டே குவிட் ப்ரோகோன்னு சொல்லுவாங்க, எந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அண்டர் ஹேண்ட் டீலிங்னுவாங்க. அது எப்படின்னா, லுக், மகனுக்கு சீட்டு உண்டு, ஆனால் மற்றவங்க யாருக்கும் சீட்டு கிடையாது. நீங்கள் கேட்குறது அவரும் அது ஒத்துக்கிட்டு வாங்கிட்டார்.
கிடையாது. ம் ம்
அப்படி தான் நான் பார்க்குறேன். சரி, மகன் வருது வராது, வாரிசு அரசியல், அது லார்ஜர் டிபேட். அது Tamilnadu பூரா இல்லை இந்தியா பூராவே எல்லா கட்சியிலையும் இருக்க கொடுமை.
ம்
அது ஜனநாயகத்துக்கு விடப்பட்ட ஒரு சவால், அது வேற விஷயம். இந்த இடத்துல வந்து அவர் நம்பி வந்தவங்க யாருக்குமே அவரால் சீட்டு வாங்க முடியாது. காரணம் அவருடைய சுயநலம் அல்ல, அவருடைய இயலாமை. அவர் நினைச்சா கூட அவரால் சீட்டு வாங்க முடியாதுங்க.
சார் அதே மாதிரி
அந்த லெவலில் தான் அவர் இருக்கார்.
அப்படி சொல்லு.
அவருக்கு ஒன்றும் உள்ள பெருசாக ஃபோர்ஸுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது. நீங்கள் தர்மயுத்தம் ஆரம்பிக்கும் போது எத்தனை பேருங்க இருந்தான்? 10 பேர் தாங்க இருந்தாங்க.
ம்
நாளாக ஆக குறைய ஆரம்பிச்சுது. ஆகவே நம்ம இதை வந்து அப்படித்தான் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அவரோட இயலாமை என்றுதான் பார்க்க. கேசி பழனிசாமியை பொறுத்தவரையில் அவர் வந்து ஓபிஎஸ் கிட்ட இருந்தார், கட்சியில் அங்கேயும் இல்லை, அவருக்கு
இல்ல சார், அவர் பாஜகவை பத்தி விமர்சனம் பண்ணதுனால பின்னுக்கு தள்ளப்பட்டார், அதிமுகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்டார்னு ஒரு பேச்சு.
கட்சியிலேருந்து ஓரம் நீக்கப்பட்டார். ஆனால் அவர் வந்து கோடி சின்ன சம்பந்தமெல்லாம் கேஸை போட்டு அவர் தனியாக வழக்குகள் நடத்திக்கிட்டு இருக்காரு. தொடர்ச்சியாக விவாதங்களில் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் வந்து ஆதி காலத்திலேருந்து ஐ மீன் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்ததுலேருந்து அதில் இருக்கக்கூடியவர் அவர். இப்போ சில காலம் வந்து கட்சியில் ஓரங்கட்டப்பட்டார். ஆனால் அவர் ரைஸ் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து வேலிடான கொஸ்டின்ஸுங்க.
ம்
ஆகவே நான் வந்து இதை பார்ப்பது ஓபிஎஸ் அவர்கள் வந்து நம்பி வந்தவர்களை யார், அவரை நம்பி வந்தவர்கள் யாருக்கு அவர் வந்து வெகுமதி கொடுத்தார் என்ற கேள்வியை நான் இப்படி பார்க்கிறேன். ஓபிஎஸ் அவர்கள் விரும்பினாலும் கூட அவரை நம்பி வந்தவர்களுக்கு அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் தன்னை காப்பாற்றிக் கொண்டால் போதும் என்ற நிலையில் தான் அதிமுகவில் இன்று இருந்து கொண்டிருக்கிறார்.
சார், இப்படி வந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியா இருக்கட்டும் சரி, அதிமுக இருக்கட்டும் சரி, இவர்கள் இருவரும் இவ்வளவு இணக்கமாக இருப்பதை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன பேசிக்கா ஒரு பப்ளிக் என்ன தோணுதுன்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த இரு கட்சிகளும் மெர்ஜ் ஆகிடுமோ அப்படின்ற ஒரு டவுட் கூட வருது சார்.
இல்லை, மெர்ஜா அதெல்லாம் கிடையாது.
அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குமா?
மெர்ஜெல்லாம் ஆகாது. மெர்ஜ் ஆகாமல நீங்கள் சாதிக்கலாம். இப்போ மெர்ஜ் ஆனால் சாதிக்கிறது கஷ்டம்.
ம் இல்ல, ஒரு ஒரு கட்சிக்கும் கொள்கை கோட்பாடுகள்ன்றது ஒரு சில வித்தியாசங்கள் இருக்கும் இல்லையா? எது சொன்னாலுமே இவர்கள் அவர்களுக்கு இணங்கி போவதை பார்த்தால் அதிமுக வந்து பிற்காலத்தில் பிஜேபியுடன் மெர்ஜ் ஆயிடுமோ அப்படின்ற ஒரு
இல்லை, அதைத்தான் சொல்ல வரேன். இல்லை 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 இல்லை, நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதை எப்படி நீங்கள் விளங்கிக்கணும்னு நான் விரும்புகிறேன்.
ம்
என்னென்னா, மெர்ஜாகி நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்களோ அதை மெர்ஜாகாமல் சாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம் ம்
நீங்கள் உங்களோட இலக்கு தான் முக்கியம். இலக்கு இந்த சென்ஸ் அது தப்பாகவும் இருக்கலாம், சரியாகவும் இருக்கலாம். இந்த இடத்துல தப்பாக தான் இருக்க முடியும்.
ம்
அது என்னமோ ஒன்று உங்களுக்கு ஒரு எய்ம் இருக்குது, ஒரு அஜெண்டா இருக்குது, உங்களுக்கு ஒரு Political அஜெண்டா இருக்குது.
ம்
அந்த அஜெண்டாவை வந்து நீங்கள் வந்து பிஜேபியோட மெர்ஜ் ஆகி சாதிப்பதை விட பிஜேபியோட மெர்ஜ் ஆகாமல் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது இந்த பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட். ஏன்னா அவங்க அரசு ஆட்சியையும் கட்சியையும் அடகு வச்சுட்டாங்கங்க.
ம் ம்
அதுதாங்க உண்மை. இன்னைக்கு எவ்வளோ பெரிய கட்சி, எவ்வளோ பெரிய தொண்டர்கள் உள்ள கட்சி அது.
ம்
அவங்க மறைந்த முன்னாள் முதலமை ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து அவருடைய அரசியல் ஆசான் எம்ஜிஆர் கூட செய்யாததை வந்து அந்த அம்மா சாதிச்சாங்க. தனியாக நின்று 37 சீட், கனவிலும் நினைக்காத காரியம். கடைசியில் எங்கே போய் நிற்கிது இன்றைக்கி அது?
அதான்.
எவ்வளோ அவலமான ஒரு நிலைமை. நீங்கள் வந்து மத்திய அரசாங்கத்தோட நிர்வாக ரீதியாக இசைந்து போவது என்பது வேறு, கட்சியையே கொண்டு போய் அடகு வைக்கிறதுன்றது வேறு. இங்கே நடந்தது வந்து சுயமரியாதை இல்லாத ஒரு காரியம். ஒன்று மட்டும் மறந்து விடாதீர்கள், மக்களே எஜமானர்கள். நிச்சயமா இதற்கான தீர்ப்பை வரும் தேர்தலில் அவர்கள் கொடுப்பார்கள்.
சார், கேரளாவில் வந்து 14 இடங்கள்ல வந்து பிஜேபி போட்டியிடுறதா சொல்லியிருக்காங்க. மீதி எஞ்சி இருக்கிற 6 இடங்கள்ல கூட்டணிகளோட சேர்ந்து போட்டியிடுறதா சொல்லியிருக்காங்க. இதை பத்தி?
கேரளா வந்து பிஜேபி வந்து காலூன்ற நினைக்கிற ஒரு முக்கியமான மாநிலம்.
ஆ
எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து கேரளாவில் வந்து 20 எம்பி சீட் இருக்குது.
ம்
அதில் வந்து I think இப்போ ஒரு சீட்டு என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஓ ராஜகோபால் அவர்கள் வெற்றி பெற்றாருன்னா கன்ஃபார்ம், this subject confirmation.
ம்
அங்கே வந்து லெஃப்ட் ஃப்ரண்ட் அண்ட் காங்கிரஸ் தான் மாறி மாறி வந்துட்டு இந்த முறை எப்படியாவது அவங்க வந்து கால் ஊனணும்னு நினைக்கிறாங்க.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா சபரிமலை இஷ்யூ வந்தது இல்லையா, அதை வச்சு வந்து பிஜேபி அங்கே வந்து பெரிய அளவில் வந்து உள்ளுக்குள்ளே வந்து they are making inroads அப்படின்றாங்க.
ஆமா.
கண்ணூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய கண்ணூர் மாவட்டத்தில் ஆர்எஸ்எஸ்க்கும் சிபிஎம்முக்குமான அந்த மோதல் என்பது கடந்த 15 ஆண்டுகளாக ரெண்டு தரப்புலையும் 100க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
பிஜேபி கவர்மெண்ட் வந்த பிறகு, மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஆண்டுகளில் வந்து மாறி மாறி ஆர்எஸ்எஸ் சிபிஎம் ஒர்க்கர்ஸ் கொல்லப்பட்டார்கள்.
ம்
ஒரு கட்டத்தில் வந்து பிரணாப் முகர்ஜி அவர்கள் குடியரசுத் தலைவராக இருக்கும் பொழுது நன்றாக நினைவிருக்கிறது, நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில் குடியரசுத் தலைவரிடம் போய் மனு கொடுத்தாங்க.
ம்
அதாவது வந்து தொடர்ந்து ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் வந்து கொல்லப்படுறாங்க கண்ணூர்லன்னு.
ம் ம்
ஸோ பிஜேபி வந்து அங்கே கேரளாவை வந்து தென்னகத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளுக்குல Tamilnadu, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா அண்டு கேரளாவில் வந்து கர்நாடகா அவங்களுக்கு ஸ்ட்ராங்கு.
ம்
அதுக்கு அடுத்து அவங்க வந்து ரொம்ப பிரயத்தனப்படுறது வந்து கேரளாவில் கால் ஒன்று அவர்கள் விரும்புகிறார்கள்.
ம்
அங்கே வந்து ஓரளவு வந்து அவங்க கிரவுண்ட் லெவலில் அவங்களுக்கான சப்போர்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு தான் சொல்லப்படுது. அது வந்து தேர்தலில் வெற்றி பெற அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கான்றதை தேர்தல் முடிவுகள் காட்டும்.
ம் சபரிமலை யுக்தி வந்து இந்த தேர்தலில் வந்து பிரதிபலிக்குமா சார்?
எனக்கு என்னமோ அது நிச்சயமாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்னு ஒரு இப்படி வச்சுக்கலாம் நீங்கள். அதாவது வந்து அது வந்து எதிரொலிக்குமா என்று கேட்பதை விட அதனுடைய தாக்கம் இருக்காது என்று நீங்கள் சொல்ல முடியாது. நான் வார்த்தைகள் அளந்து சொல்கிறேன் உங்களுக்கு வந்து.
Maybe or may not be.
நீங்கள் எலக்ட்ரல் விக்ட்ரின்றதுங்க அது வந்து அது வேற, ஆனால் ஒரு கட்சிக்கான ஆதரவு பெருகி வருவது என்பது வேற.
ஒரு 2 தேர்தல்கள் ஆதரவு பெருகி வருதுங்க, மூணாவது தேர்தலில் ஜெயிப்பாங்க. நீங்கள் இந்த தேர்தலில் அவங்க ஜெயிக்காததை வச்சு அவங்களுக்கு அங்கே வந்து ஒன்றும் இல்லை, டெபாசிட் காலி, நோட்டாவோட போட்டி போடுறாங்கன்னு உதாசீனப்படுத்தாதீர்கள்.
ம் ம்
ஏன்னா அவங்க வந்து தொடர்ந்து வந்து அவங்க முயற்சி செய்கிறாங்க, தொடர்ந்து போராடுறாங்க. அந்த அவர்களுடைய பாதைகள், அவருடைய இலக்குகள் தவறுன்றது வேறு. ஆனால் அது என்னவா இருக்குன்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து பிஜேபியோட வளர்ச்சியை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாதுன்னு எனக்கு தோணுது. ஆகவே இப்போ 14 இடங்களில் வந்து பிஜேபி வந்து அங்கே போட்டிடுறாங்கன்றதும் அவர்கள் அங்கே கையாளக்கூடிய யுக்தி இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் நல்லா கவனிக்கணும்.
ஆமாம்.
மாட்டிறைச்சிக்கு நாடு முழுவதும் தடை, இப்போ பிஜேபி மாநிலங்களில் தடை இருக்குது, பிஜேபி ஆளாத பல மாநிலங்களிலும் தடை இருக்குது. கேரளாவில் இருக்கக்கூடிய பிஜேபி, கோவாவில் இருக்கக்கூடிய பிஜேபி லீடர்ஸு, நார்த் ஈஸ்டில் இருக்க பிஜேபி லீடர்ஸு மாட்டிறைச்சிக்கு நாங்கள் தடை விதிக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க.
ம்
இதுக்கு எப்படி புரிஞ்சுப்பீங்க? அப்போ கட்சியை வளர்க்குறதுல அந்தந்த ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய பிரத்யேக நிலைமைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை கவனத்தில் வச்சு அவங்க செய்கிறாங்க. நுட்பமாக பாருங்கன்றேன்.
ம்
ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட் ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸில் வந்து அவங்க அந்த மக்களோட சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க.
ம்
இதெல்லாம் செஞ்சாங்கன்னா அது எலக்ட்ரல் விக்டரியை கொடுக்கலாம். See, at the end of the day உங்களுக்கு வந்து தேர்தலில் ஒரு கட்சி வெல்வது என்பது தோற்றுப்போவது என்பதுமே உள்ளூர் மக்களுடைய மாநில மக்களுடைய உணர்வுகளோடு அவங்க இருக்காங்களா இல்லையான்றது. அதை தாண்டி ரொம்ப டீப்பாக போய் பிஜேபி மதவாத கட்சி நாளைக்கு மதச்சார்பின்மை போயிடும், இன்னைக்கு மாட்டிறைச்சிக்கு தடை வேணான்றாங்க, ஆனால் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவங்களே தடை கொண்டு வருவாங்க அப்படி சொன்னீங்கன்னா வந்து அது களத்தில் வந்து அந்த நேரத்தில் அது எந்த அளவு எதிரொலிக்கும் என்பது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி.
ம்
நான் ஏன் சொல்கிறேன்னா வந்து மாட்டிறைச்சி என்பது எவ்வளோ முக்கியமான விஷயன்றது உங்களுக்கு தெரியும். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நாடு முழுவதும் மாட்டிறைச்சிக்கு தடை வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் இத்தனைக்கும் உத்தரப்பிரதேசத்தில் வந்து மனுஷனை கொண்டா உங்களுக்கு ஜாமீனில் விட்டுருவாங்க, மாட்டை கொண்டீங்கன்னா தூக்கி உள்ள போட்டுருவாங்க, ஆயுள் தண்டனை ஒன்றுன்னு கேட்குறாங்க.
மாட்டோம்னா அதான். ம்
ஸோ இந்த மாதிரியான கொள்கையை கொண்டிருக்கக்கூடிய மாட்டிறைச்சி விஷயத்தில் இது போன்ற கொள்கையை கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரு கட்சி கேரளாவில் வந்து ஏன் வந்து அவங்க நாங்கள் மாட்டிறைச்சிக்கு தடை கேட்கவில்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. இது நீங்கள் எப்படி புரிஞ்சுப்பீங்க? ஆகவே இந்த மாதிரியான நிலைப்பாட்டை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி அவர்கள் வெற்றியை நோக்கி போகிறார்கள், தேர்தல் வெற்றியை நோக்கி போகிறார்கள் எலக்ட்ரல் பாலிடிக்ஸில், தேர்தல் அரசியல்ல அப்படின்னா அது வந்து ஒதுக்கி தள்ள முடியாத, மறுக்க முடியாத ஒரு வாதம் என்று தான் நான் நினைக்கிறேன்.
அதாவது மாநில மக்களின் தேவை அறிந்து பணியாற்றுகிறார்கள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பாக ரொம்ப சுருக்கமாக சொன்னால் அப்படிதான். தேவை என்பதை விட உணர்வுகளை அறிந்து நீங்கள் சொல்லலாம். நான் அதனால தான் வார்த்தைகளை அளந்து போடுவதன் காரணம் இதுதான்.
ம்
எல்லா இடங்கள்லையும் மாட்டிறைச்சி தடை கேட்குறாங்க, இங்கே கேட்கலன்னா, ஏன்னா கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹிந்துஸ் ஆகட்டும், கிறிஸ்டியன்ஸ், முஸ்லீம்ஸ், இவர்களுடைய ஹிந்துஸோட உணவு பழக்கங்களே வந்து மாட்டிறைச்சிக்கு தினமும் மாட்டிறைச்சிக்கு ஒரு முக்கிய இடம் இருக்கிறது.
ஆமாம்.
ஆகவே அதை கை வச்சோம்னா வந்து அந்த உணர்வுகளோட விளையாடுற மாதிரி ஆகிடும்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, நாங்கள் இங்கே தடை கேட்கலன்றாங்க. இது எப்படி நீங்கள் புரிஞ்சுப்பீங்க?
ம்
இதுலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அது சபரிமலை இஷ்யூ ஆகட்டும், அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய வேறு சில இஷ்யூஸ் ஆகட்டும், இதில் வந்து அது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அங்கே எதிரொலிக்காமல் இருக்காது என்று நான் நம்புகிறேன்.
நீங்க நம்புறேன்.
குறைத்து மதிப்பிட வேண்டாம்.
சார், அதே மாதிரி பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் செல்வி மாயாவதி வந்து வரும் மக்களவை தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியாகுது. இது வந்து பேசிக்கா எதை காட்டுது சார்? ஏன்னா மாயாவதி அவர்கள் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அளவுக்கு வந்து பேசப்படக்கூடிய ஒரு பெரிய தலைவர், நல்ல நாலேஜபிள் பர்சன் ஆல்சோ.
ம் ம்
ஸோ இப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து இந்த மக்களவை தேர்தலில் தான் போட்டியிட போவதில்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. இது எதை காட்டுது?
மாயாவதி அவர்கள் வந்து ராஜ்யசபா எம்பியாக இருக்காங்க. அவங்க வந்து ஏற்கனவே யூபியில் முதலமைச்சராக இருந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு பொட்டன்ஷியல் பிஎம் கேண்டிடேட் தான்.
ஆ.
இப்போ 80 சீட்டு இருக்குங்க உத்தரப்பிரதேசத்தில். அதில் வந்து கடந்த தேர்தலில் வந்து 73 இடங்களை வந்து பிஜேபி வென்றது. மாயாவதி அவர்கள் ஒரு சீட்டு கூட அந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டி ஜெயிக்க முடியல. இத்தனைக்கும் 3 கோடி வாக்குகளை பிஎஸ்பி பெற்றது, ஒரு எம்பி கூட கிடைக்கல. நம்ம தேர்தல் முறையில் இருக்கக்கூடிய கோளாறுகளில் அதுவும் ஒன்று. இந்த முறை வந்து அவங்க வந்து அகிலேஷ் யாதவ், முலாயம் சிங் யாதவ் அவங்களுடைய கட்சி சமாஜ்வாதி கட்சிக்கும் மாயாவதி கட்சிக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து தேர்தல் உடன்பாடு இருக்குது. 38 சீட் 38 சீட் நிற்கிறாங்க அவங்க. ஆர்எல்டி அஜித் சிங்கோட கட்சிக்கு 3 சீட் கொடுத்துருக்காங்க. காங்கிரஸுக்கு ரெண்டே ரெண்டு சீட்டு, ராய்பரேலி, சோனியா காந்தி போட்டியிடக்கூடிய ராய்பரேலி, ராகுல் காந்தி போட்டியிடக்கூடிய அமேதி தொகுதியில் மட்டும் அவங்க வந்து வேட்பாளர்களை நிறுத்தவில்லை.
ம் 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 ம்
மாயாவதி வந்து இந்த அறிவிப்பை ஏன் வெளியிட்டார் என்பது, இந்த நேரத்தில் வெளியிட்டார் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் நின்னன்னா வந்து என்னுடைய கான்சன்ட்ரேஷன் என்னுடைய தொகுதியில் போயிடும், அது ஒன்று.
ம் ம் ம்
ரெண்டாவது வந்து இப்போ நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அவருடைய வார்த்தைகளில் கம்யூனல் அண்ட் காஸ்டிஸ்ட், மதவாத ஜாதியவாத ஊழல் பிடித்த ஒரு சர்வாதிகார தலைமை அந்த கட்சியை அகற்றுவதற்காக நான் தியாகம் செஞ்சிருக்கேன்றாங்க.
ம்
இது வந்து அந்த அம்மா இந்த காரணத்தை சொல்கிறாங்க. இன்னொன்று, சிபிஐ வந்து ஏற்கனவே வழக்குகளை பதிவு செய்திருக்கிறது மாயாவதி அவருடைய உறவினர்கள் மீது, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குகள்.
ம் சொத்து சேர்த்ததா? ஆமாம்.
ஆகவே இதையும் நீங்கள் கவனத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா, அவர் போட்டியிடாமல் இருப்பதன் மூலம் ஒரு சிறிய கதவை பிஜேபிக்கு மோடிக்கு திறந்து வைத்திருக்கிறாரோ தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, ஒருவேளை நாளை பிஜேபியை ஜெயிச்சு வந்தனா என்ற அந்த ஒரு கோணத்திலும் நாம் இதை பார்க்க வேண்டும்.
கோணத்திலும் நம்ம
மாயாவதி அவர்கள் வந்து, ஏன்னா அவருடைய ஜென்ம விரோதியாக இருந்த இன்று அவருடன் கூட்டணி சேர்ந்திருக்கிற சமாஜ்வாதி கட்சியின் முலாயம் சிங் யாதவும் அகிலேஷ் யாதவும் போட்டியிடுறாங்க மக்களவைத் தேர்தலில்.
ம்
அப்படி இருக்கும்போது வந்து ஆர்ச் ரைவல்னு சொல்லக்கூடிய கட்சியோடு நீங்கள் கூட்டணி சேர்ந்தது மட்டுமல்லாமல் உங்களுடைய அந்த ஜன்ம விரோதிகளாக இருந்த கட்சி அரசியல் ரீதியாக கட்சி தலைவர்கள் போட்டியிடும்பொழுது நீங்கள் போட்டியிடாமல் இருப்பது என்பது இன்னொரு புறம் பிரதான எதிரிக்கான அந்த எதிர்காலத்தில் ஒரு உறவு பாலம் அமைவதற்காக ஒரு சிறிய கதவை நீங்கள் திறந்து வைத்திருக்கிறீர்களோ என்ற சந்தேகத்தையும் அது எழுப்புகிறது.
சார், இங்கே அப்படின்னா வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்கத்தில் வந்து காங்கிரஸ் பிளஸ் இடதுசாரி இவர்களுடைய கூட்டணி வந்து ஆல்மோஸ்ட் முறிந்து விட்டதாக, இல்லை முறியக்கூடியதாக, முறிய போகிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து ஊடகங்கள் பதிவு செஞ்சிட்டு இருக்கு.
ம்
அந்த 11 தொகுதிகளில் இருக்கிற இழுபறி காரணமா இது என்ன சார்?
ம்
இதனால வந்து இது எப்படி எதிரொலிக்கும்?
இதுவும் அங்கே வந்து இதுவும் பிஜேபிக்கு லாபமாக போக போகுது. கேரளாவை பற்றி நம்ம பேசணும்.
ம்
கேரளாவை விட வெஸ்ட் பெங்காலில் வந்து பிஜேபி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 2014 மக்களவைத் தேர்தலில் 42 சீட்டு வெஸ்ட் பெங்காலில், சிபிஎம் 2 சீட்டு தான் ஜெயிச்சாங்க, பிஜேபி 2 சீட்டு ஜெயிச்சது.
ம் ம்
இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னா, திரிணாமுல் காங்கிரஸ் தனித்து போட்டியிடுகிறது, பிஜேபி தனித்து போட்டியிடுகிறது.
ம்
லெஃப்ட் பார்ட்டிஸும் காங்கிரஸும் தனித்தனியாக நிற்பாங்கன்னு நினைச்சாங்க, 4 முனை போட்டி.
ம்
ஆனால் லெஃப்ட் அண்ட் காங்கிரஸ்க்கான ஒரு உடன்பாடு வரும்னு நினைச்சாங்க.
ம் ம்
11 தொகுதியில் பிரச்சனை வந்திருக்குது. அந்த 11 தொகுதியை விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க காங்கிரஸ்.
ம் ம்
லெஃப்ட்டும் அதை நாங்கள் விட முடியாதுன்றாங்க. அநேகமாக உறவு முறிஞ்சிருச்சுன்ற லெவலை நோக்கி போகுது. அப்படி போனால் 4 முனை போட்டி வரும். அப்படி 4 முனை போட்டி வந்தால் பிஜேபி அங்கே வந்து டபுள் டிஜிட்டில் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குன்றாங்க.
ம்ஹும்.
கடைசியாக வந்த ஒரு கருத்து கணிப்பு, ஒரு முக்கியமான தொலைக்காட்சியின் கருத்து கணிப்பின்படி வந்து 31 இடங்கள் வந்து திரிணாமுல் காங்கிரஸுக்கும் 11 இடங்கள் பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கு 0 வரும் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கிறது.
ம்ஹும்.
4 முனை போட்டி வந்தால், அதாவது இடதுசாரிகள் காங்கிரஸ் கூட்டணி அமையாமல் தனியாக தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக பிஜேபியின் எண்ணிக்கை வந்து இரட்டை இலக்கை தொடும் என்பதுதான் மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய கலை யதார்த்தம்.
ம். ஸோ அதே மாதிரி கர்நாடகாவில் வந்து காங்கிரஸ் அண்ட் பாஜக கூட்டணி அண்ட் பாஜக வந்து தனித்து கூட்டணி, இருமுனை போட்டி வந்து இப்போ நிலவிக்கிட்டு இருக்கு. இதை பத்தி கூட உங்களுடைய கருத்துக்களை சுருக்கமா சொல்லலாம்.
இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து கர்நாடகாவில் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் சொன்னது போல் வந்து டூ கார்னர் ஃபைட், 2 முனை போட்டி வந்துச்சு.
ஆமா
காங்கிரஸ் அண்ட் மதச்சார்பற்ற ஜனதாதளம் ஏற்கனவே அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க.
ஆமா, தனித்து போட்டியிடுது.
அதுமாதிரி பிஜேபியும் வந்து தனித்து போட்டிடுறாங்க.
ஆமா.
இதில் இன்னொரு விஷயங்க, கர்நாடகாவில் வந்து 2 ஃபேஸாக எலெக்ஷன் நடத்துகிறாங்க.
ம்.
தென் மாநிலங்களில் 5 தென் மாநிலங்களில் வந்து சவுத் இந்தியாவில் வந்து பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு மாநிலம் வந்து கர்நாடகா. அங்கே 25 28 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. அங்கே வந்து பிஜேபி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து இது வரைக்கும் 3-4 தேர்தல்களில் வந்து அங்கே வந்து at one phase single phase தான் Tamilnadu மாதிரி எலெக்ஷன் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஸ்டாகர்டாக 2 ஃபேஸில் எலெக்ஷன் நடத்துகிறாங்க.
ஆமா. ம்.
2 ஃபேஸாக எலெக்ஷன் நடத்துறீங்கன்னா நீங்கள் வந்து எங்கே தெரியுமா நடத்துவாங்க? தீவிரவாத தாக்குதல்கள் இருக்கக்கூடிய பாதுகாப்பு காரணங்களுக்காக நடத்துவாங்க. கர்நாடகாவில் அந்த நிலைமை இல்லை. தீவிரவாத அச்சுறுத்தல் இல்லாத மாநிலங்களில் நீங்கள் 2 ஃபேஸ் எலெக்ஷன்றது ஓட்டர்ஸை கொண்டு போகிறதுக்கும் காசு கொடுக்கறதுக்கும் தான் பயன்படும். அதுதான் வந்து இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதில் இருமுனை போட்டி என்பதும் 2 ஃபேஸ் அங்கே எலெக்ஷன் நடத்துவது என்பதும் பிஜேபிக்கு அட்வான்டேஜாக போகுமோ என்ற ஒரு சந்தேகம் தான் வலுவாக எழுந்து கொண்டிருக்கு.
சும்மா அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த பட்டியலை பத்தி கூட சொல்லலாம் சார். அந்த விலை நிர்ணய பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. பிரியாணியிலிருந்து பல்வேறு பொருட்களுக்கு வந்து விலை நிர்ணயம் செய்யப்பட்டதா சொல்லப்படுது. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை சுருக்கமா பதிவு செய்யுங்க.
ஆமாம், அது நான் கூட பார்த்தேன். சிக்கன் பிரியாணிக்கு 200 ரூபாய், மட்டன் பிரியாணிக்கு 175 ருபீஸ், மண்டபத்துக்கு இவ்வளோ.
ம்
பட் இதெல்லாம் நடைமுறையில் எப்படி வரும்னு தெரியல. ஏன்னா ஆண்டுதோறும் ஒவ்வொரு தேர்தலின் போதும் தேர்தல் கமிஷன் கொடுக்கக்கூடிய அந்த விலைப்பட்டியல், அந்த எக்ஸ்பென்சஸோட லிமிட் இருக்கு இல்லையா, அது வந்து அதற்கும் கலை யதார்த்தத்துக்குமான வித்தியாசம் அதிகமாக இருக்குது.
ம் ம் ம்.
எத்தனையோ வித்தியாசமான எலெக்ஷன்ஸை பார்த்துருக்கோம். இந்த எலெக்ஷன் ஒரு வித்தியாசமான எலெக்ஷனாக தான் இருக்கும்னு நம்ம நினைக்கலாம்.
நிச்சயமா சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை இங்க வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Thank you so much. நேயர்களே, இத்துடன் Achum Asalum நேரலை நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.